வணக்கம், இது நம்ம BRL Krishnagiri district Pochampalli. நம்ம வந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக BRL computer centre போச்சம்பள்ளியில வச்சு நடத்திட்டு வரோம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பிரிண்டர் சர்வீஸ், கம்ப்யூட்டர் சர்வீஸ்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹேட் வந்து சமூக வலைத்தளத்துல வந்து மக்கள் பார்த்துட்டு வந்து நமக்கு வந்து பெஸ்ட்டாக கம்ப்யூட்டர்ஸ் வந்து அசம்பிள் பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஆர்டர் பேஸ் படி ஒரு 10 சிஸ்டம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதனுடைய 3 சிஸ்டம் மட்டும் ஃப்ரண்ட்ல வச்சிருக்கோம், இது பேக்ல இருக்கு மற்ற சிஸ்டம் எல்லாம். அதனுடைய கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா i7 processor, 16 GB RAM, 128 GB M.2 SSD, அது வந்து ஓஎஸ்க்காக கொடுத்துருக்கோம். 1 TB hard disk இருக்குது, அது ஸ்டோரேஜ்க்காக கொடுத்துருக்கோம். மானிட்டர் பார்த்தீங்கன்னா fingers monitor, slim monitor, frameless monitor. அது கூட பார்த்தீங்கன்னா live tech keyboard and mouse, gaming. இது பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டில் லைட்லாம் வரும். அது கூட வந்து மவுஸ் பேடு, வைஃபை அடாப்டர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 29,000 மட்டும்தான். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டம் இருக்கு, அதே சேம் கான்ஃபிகரேஷனில் i5 fourth generation. அது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 18,000 தான் வருது. இது போல் அனைத்து கம்ப்யூட்டர் சம்மந்தமான அனைத்து அக்சசரிஸும் வந்து நம்ம BRL கம்ப்யூட்டர்ஸில் பெஸ்ட்டாகவும் விலை கம்மியாகவும் கிடைக்கும். அது பார்த்து பிரிண்டர் பார்த்தீங்கன்னா, பிரிண்டர் சர்வீஸில் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா printer ink, Epson ink, HP ink, Canon ink எல்லாமே கிடைக்கும். அது ஆன்லைனில் நிறைய அசசரிஸ் வந்து ஆர்டர் பண்ணுவீங்க. அது வந்து விலை குறைவாக காட்டும், ஆர்டர் போட்டு வாங்கிடுங்க. ஆனால் வந்து பீஸ் வந்து டம்மியாக இருக்கும், குவாலிட்டி இருக்காது. லோக்கல் இங்கெல்லாம் இருக்குது ஆன்லைன் பார்த்தீங்கன்னா, அது வந்து போட்டிங்கன்னா பிரிண்டருக்கு ஹெட் ப்ராப்ளம் வரும். ஸோ வந்து நம்ம கம்ப்யூட்டர் சென்டரில் வந்து ஒரிஜினல் இங்காக வாங்கி தரோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற BRL computers contact நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டாகவும் விலை கம்மியாகவும் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.